நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை தலைவர் ஜேவியர் ஃபெலிக்ஸ் சார், நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறையுடைய செயலாளர் திரு சங்கர் ஆகியோர் நாங்கள் இருக்கிறோம். இன்றைய தினம் மொத்தம் மூணு பேருக்கு வந்து சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை துரைமுருகன், மற்றொருவர் இளைஞர் அமைப்புடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு இசை மதிவாணன், மூணாவது நபர் குருதிக்குடை பாசறையுடைய செயலாளர் திரு முருகன். இந்த மூணு பேருமே இந்நேரத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். மூணு பேருமே ஆஜராகிருக்கிறோம். செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஆஃப் சிஆர்பிசியில் தான் அவங்க வந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன் சிக்ஸ்டி ஆஃப் சிஆர்பிசிங்கிறது வந்து விட்னஸ், அதாவது சாட்சிகளுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு சம்மன். அக்யூஸ்டுகளுக்காக விசாரிக்கணும் கொடுக்கணும்னா section forty one capital A அதில் வந்து சம்மன் கொடுப்பாங்க. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஃபார்ட்டி ஒன் கேபிட்டல் ஏல சம்மன் சிஆர்பிசியில் சம்மன் கொடுத்துருந்தா அது வந்து இந்த வழக்கில் குற்றம் சாற்றப்பட்டு குற்றவாளிகளாக காண்பிக்கப்பட்டு, அதாவது அவருடைய புகாரிலேயோ அல்லது முதல் தகவல் அறிக்கையிலேயோ அல்லது இறுதி விசாரணையிலேயோ அல்லது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்லேயோ அவங்களை குற்றவாளிகளாக காண்பிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் கேபிட்டல் ஏ சிஆர்பிசியில் சம்மன் கொடுப்பாங்க. ஸோ இப்போ எங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து விட்னஸ் சம்மன்ஸ். இந்த விட்னஸ் சம்மன் ஏன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வழக்கை விசாரித்து சார்ஜ் ஷீட்டையே ஃபைல் பண்ண ஒரு வழக்கில் மேல் விசாரணைங்கிறது எப்போ வேணாலும் பண்ணலாம். அதில் வந்து சட்டத்தில் எந்த விதமான தடையும் இல்லை. அது செக்ஷன் வந்து நூற்றி எழுபத்தி மூணு உபப்பிரிவு எட்டு, ஒன் செவன்டி த்ரீ சப்செக்ஷன் எயிட், அதன்படி சிஆர்பிசின் படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு விட்னஸை நாங்கள் விசாரித்தோம், ஒரு சாட்சியங்களை விசாரித்தோம், சில தகவல்களை சேகரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு சட்டத்தில் இடம் உண்டு. அதன் அடிப்படையில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதன் அடிப்படையில் ஏன் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி என்னென்னா, எங்களுக்கு ஏதாவது எல்டிடியோட தொடர்பு இருக்குமோங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில். ஸோ இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு சாட்சியாக அவங்கள விசாரிக்கிறேன், நீங்கள் உங்களை தின்னார தெரியுமா, இது மாதிரி நடந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அது வரைக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோன்னு சொன்னால் நோ எவிடன்ஸ், அவ்வளோதான். இதில் வேறு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் பத்திரிகைகளும் ஊடகங்களும் பல்வேறு அவர்களுக்கே யூகத்தின் அடிப்படையில், சந்தேகத்தின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியுடைய செல்வாக்கையும் நற்பெயரையும் குலைக்கக்கூடிய விதத்தில் ஒரு அவப்பெயரை உண்டாக்கணும் என்ற நோக்கத்தோடு இந்த வரக்கூடிய மே மாதத்தில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாகணுன்ற நோக்கத்தோடு ஊடகங்களில் சில பத்திரிகையில் செய்தி வந்திருக்கே தவிர அதற்கும் அந்த அதில் உள்ள குறிப்பிடப்பட்ட சம்பவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் இன்றைக்கு போயிருக்கவங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் இல்லை அப்படின்றத நாங்கள் தெள்ளம் தெளிவாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஐயா, இன்னைக்கு எத்தனை பேர்?
இன்றைக்கி மொத்தம் மூணு பேரை வர சொல்லியிருக்கிறாங்க. மூணு பேரும் நேரத்தில் சம்மனில் சொல்லியிருக்க மாதிரி ஆஜராகிருக்கிறாங்க.
மிச்ச ரெண்டு பேர் இருக்காங்க.
அதில் ஒருத்தர் வந்து இடும்பவனம் கார்த்திக் அவருடைய தகப்பனார் நேற்று முன்ன இறந்து போயிட்டார். அதனால் அவருக்கு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. நாளைக்கு அவர் வந்து ஆஜராகுவார்.
இப்போ இந்த இதை இங்கே முடிஞ்ச பிறகு இதோட முடியுமா, இல்லை அவர் தொடர்ந்து தொடருவாங்களா?
ஸோ இதுக்கப்புறம் வந்து இது என்ன ஃபர்தர் நடவடிக்கை அப்படின்றதெல்லாம் வந்து என்ஐஏ அவங்க ஆஃபீஸர்ஸுக்கு மட்டும்தான் அது தெரியும். வேறு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கங்கிறது எதுவாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அதை ஒரு சட்ட ரீதியாக அதை அணுகுமே தவிர எங்களுக்கு த தேதி வேணும் அப்படின்னு சொல்லியோ அல்லது நாங்கள் மறைஞ்சிக்கிறோன்ற மாதிரி சொல்லியோ அதுக்கு நாங்கள் முன்ஜாமீன் கேட்டோம் நீதிமன்றத்தை அணுகக்கூடிய அளவுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை.
முன்பே வந்து கைது செய்யப்பட்டு அதன் பிறகு நீதிமன்ற பிணையில் வெளியே வந்து விட்டார்கள். அதன் பிறகு அந்த வழக்கிலே நீதிமன்றத்திலே இந்த குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கை குறிப்பிட்டு தான் இப்பொழுது அது தொடர்பாக உங்களிடம் விசாரணை நடத்த வேண்டியுள்ளது. ஆகவே விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று அழைப்பாணை கொடுக்கப்பட்டது. அந்த அழைப்பாணை ஏற்று என்றுமே நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் சட்டத்தை மதிப்பவர்கள், சட்டத்தை சட்டத்திற்கு உட்பட்ட எவ்விதமான நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் முழு ஒத்துழைப்பை கொடுப்போம். அதை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக பல்வேறு தருணங்களிலே கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த அழைப்பாணை ஏற்று இன்று வந்து திரு துரைமுருகன் அவர்களும் இசை மதிவாணன் அவர்களும் இன்று விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறார்கள். இந்த விசாரணை வந்து அதாவது அவர்கள் இன்றைய தினம் வெறும் சாட்சிகளாக ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசி வந்து சம்மன் கொடுக்கறதே வந்து அதாவது சாட்சிகளை விசாரணை செய்யணும் அப்படின்ற அந்த பிரிவின் கீழ் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் அதனுடைய காரணங்கள், அதாவது ஓமலூர் வழக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆனால் அவர்களுக்குரிய ஏதோ சந்தேகத்தின் அடிப்படையிலே இதை வந்து அவர்கள் அழைப்பாணை கொடுத்திருக்கார்கள். நாங்கள் முழு ஒத்துழைப்பை தருவோம், முழு ஒத்துழைப்பை தருவோம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாளை வந்து எங்களுடைய மற்றொரு மாநில இளைஞர் பாச நிர்வாகி இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கு அழைப்பாணை கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அவர் வந்து அஞ்சாம் தேதி வருவதாக இருந்தது. ஆனால் அவருடைய தந்தையார் வந்து நேற்று தினம் வந்து இயற்கை எழுதிவிட்டார். அதன் அதன் காரணமாக அவரால் வர இயலவில்லை. ஆகவே நாளை வருவதாக வந்து அவர்கள் தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே எந்த விதமான சோதனைகளையும் எந்த விதமான விசாரணைகளையும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி தொடுக்கப்படும் எந்த விதமான விசாரணைகளும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஓமலூர் வழக்குல இவங்களை விசாரிக்கிறதுக்கு இப்போ வந்து எந்த ஏதாவது ஒரு முகாந்திரம் இருந்தா தானே விசாரிப்பாங்க. அப்படி என்ன முகாந்திரம் இருக்குன்னு இவங்க சொல்றாங்க? வெறும்
இல்லை, அதுதான் அதுதான் அவங்க அந்த அதாவது சம்மன்ல வந்து அந்த ஒரு வழக்கை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக உங்களிடம் விசாரிக்க வேண்டிய உள்ளது அப்படின்றத மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் என்ன அதாவது மெட்டீரியல் இருக்குது, இல்லை இது சம்பந்தமாக இந்த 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 விஷயங்களை கேட்க அந்த மாதிரிலாம் எதுவும் சம்மனில் பொதுவாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து இந்த வழக்கு சம்பந்தமாக உங்களை விசாரிக்கணுன்றதை மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க.
இல்ல, ஒரு நீங்க குறிப்பிட்டது போல ஒரு சாட்சியா விசாரிக்கணும்னா ஏன் உங்களை சம்மன் அனுப்பி விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டு அவங்களோட இடங்களை சோதனை பண்ணாங்க?
தாராளமாக சம்மன் இல்லை இல்லை அது அது அவங்களுடைய அது சட்டப்படியாக அவங்களுக்கு உள்ள உரிமை, சோதனை நடத்தலாம். ஆனால் அவர்கள் இன்று கொடுக்கப்பட்டுள்ள சம்மன் என்னன்னா சாட்சிகளை விசாரிக்கக்கூடிய ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசியில் தான் கொடுத்துருக்காங்க. ஆகவே எங்களுடைய அனுமானம் நோக்கம் உண்மை இந்த இந்த வழக்கிலுடைய சாட்சியாகத்தான் அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். ஆகவே அதாவது சாட்சியோ இல்லை மற்ற என்ன உள்நோக்கமோ எங்களுக்கு எதுவும் தெரியாது. விசாரணைக்கு வரணும், ஒத்துழைக்கணும் அப்படின்ற அவங்களுடைய கோரிக்கை. அதை ஏற்று சட்டப்படி அதுக்கு அதுக்காக விசாரணை எதிர்கொள்கிற எல்லா விதமான நடவடிக்கைகளும் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அடிப்படையில் நாங்கள் இன்று விசாரணைக்கு ஆஜராயிருக்கோம்.
வேற ஏதாவது ஆவணங்கள் கேட்டாங்களா சார் இன்னைக்கு?
சோதனையில டாக்குமெண்ட்லாம் சிக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது தமிழில் அஹ், விடுதலை புலிகள்ட்ட இருந்து ஃபண்டு வாங்கினது ஒரு டாக்குமெண்ட்லாம்.
அப்பட்டமான பொய் இது எல்லாமே வந்து திட்டமிட்டு பரப்பப்படும். அதுவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், அதாவது அவர்கள் மீது அவதூறு பரப்ப வேண்டும், அதுவும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர்கள் மீது தவறான செய்திகளை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு சிலரால் திட்டமிட்டு பரப்பப்படுகிற பொய் செய்திகள்.
சார் வேற ஏதாவது ஆவணங்களோட வந்திருக்காங்களா நிர்வாகிகள் ஏதோ இன்னைக்கு?
இல்லை, அவங்க என்ன ஆவணங்கள் ஏதாவது சப்போஸ் அவங்க வந்து இந்த இந்த ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்குது, இந்த ஆவணங்கள்லாம் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னால் அதையும் நாங்கள் தர தயாராக இருக்கோம். எங்ககிட்ட எந்த விதமான பயமும் கிடையாது. ஏன்னா எங்கள் எங்களிடம் எங்களிடம் எந்த தவறும் கிடையாது. நாங்கள் அறவழியில் தேர்தல் ஜனநாயக வழியில் நாங்கள் இயக்கம் கட்சி நடத்துகிறோம். தேர்தல் தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறோம். ஆகவே நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம். தொடர்ந்து நான் எங்களுடைய செந்தமிழ் சீமானவர் தலைமையில் எங்களுடைய அரசியல் பயணம் மிக எழுச்சியாக நடைபெறும்.
ஓகே சார், நன்றி.